நாம் இப்போது கத்திரிக்காய் சாதம் பண்ண போகிறோம். இந்த கத்திரிக்காய் பாருங்க, கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 நார்மல் சைஸ் கத்திரிக்காய். இதுக்கு வந்து நம்ம பொடி போட்டு ஒரு பொரியல், நார்மலாக மிளகாய் தாளிச்சியோ வெங்காயம் போட்டோ வெறும் போட்டு தேங்காய் தூவி பொரியல் பண்ணுறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இது வந்து கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன், தனியா 1.5 டீஸ்பூன், மிளகாய் ஒரு நல்லா 4 மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம், இதெல்லாம் வறுத்துட்டு லாஸ்ட்டில் தேங்காயும் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறமா இது பொரியல் காய் நல்லா புளித்தண்ணியில் கொஞ்சம் காய் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த பொடியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இது கத்திரிக்காய் பொரியல் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு வந்து கம்மி எண்ணெய் விட்டால் போதும். பொரியலுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் விடணும். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக எல்லாமே பெருங்காயம், ரொம்ப பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறது. எப்படி நம்ம இது பொடிக்க போகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பொடிக்க போகிறோன்றதுக்கெல்லாம் நம்ம இது போட்டுக்கலாம். தூள் போட்டால் தான் வசதின்றதுக்கு நம்ம தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு. இப்போ பாருங்க, இதில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, மிளகாய் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிவப்பானதுக்கப்புறமா நல்லா ஒரு கரெக்டான ரெட் கலரில் வறுத்து எடுத்தால் தான் அந்த பொடி வந்து முறமுறான்னு நல்லா கரெக்டாக பொடியும். இப்போ வந்து ரெட் ஆகிட்டே இருக்குது. போதும் அப்படின்னும் போது கொஞ்சம் தேங்காயும் அதில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். இதோ கரெக்டாக இருக்குது. இப்போது சிவப்பாயிடுச்சு. இப்போ தேங்காய் போட்டோடனே பருப்பு வந்து சிவப்பாக இருக்குது, ஸ்டாப் ஆகிடும். இப்போ தேங்காய் போட்டு ஒரு தேங்காய் போட்டால் சப்போஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கெடாது. அதனால் நம்ம இந்த சூடுலேயே போட்டு வறுத்து எடுத்துடலாம். வறுத்து எடுத்துட்டு இதை வந்து இதில் போட்டுட்டு அப்படியே நம்ம பொரியல் செய்கிறதுக்கு ரெடி ஆகிடலாம். இதுலேயே இது ஆறட்டும் பொடிச்சது. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு வந்து எண்ணெய் போட்டுக்கலாம்.
இதுக்கு கூட நம்ம கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ போட்டாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. நல்லா ஒரு கடலை அந்த கடலை எண்ணெய் ஸ்மெல் வந்து பொரியலுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு மணம் எல்லாமே கொடுக்கும். இப்போ வந்து நான் வந்து கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். அதில் விட்டுட்டு பாருங்க, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஜீரகம், இதெல்லாம் போட்டுட்டு இது தெரிக்கும். இதுக்கு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போடணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், காய் எடுத்து போடுறோம். கத்திரிக்காயை உங்களுக்கு நீள நீளமாக நறுக்கிக்கணும்னா கூட நறுக்கிக்கோங்க. எங்கள் வீட்டில் பழக்கம் இந்த மாதிரி, ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி நறுக்கிக்கிறாங்க. நான் வந்து இந்த மாதிரி நறுக்கிட்டேன். இது வந்து போட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டு கொஞ்சம் புளித்தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கணும். புளித்தண்ணிலே தான் வேகணும் இது, அது நல்லா டேஸ்ட் வரும். அது கொஞ்சமாக புளித்தண்ணி ஒரு 3 டீஸ்பூன், ரொம்ப கெட்டி இல்லாத ஒரு புளித்தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டு நம்ம இப்போ வந்து இதை மூடி வச்சிட போகிறோம். மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சுட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போ காய் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். காய்க்கு கொஞ்சம் அளவு உப்பு போட்டுட்டு காய் நல்லா வெந்துருச்சு. கட்டாகுது காய். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போது இந்த பொடியை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த உப்பு போட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த பொடியை போட்டுடலாம். ஏன்னா பொடி போட்டப்புறம் காய் வேகாது, நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பொடி போட்டப்புறம் ஒரு கொஞ்சமாக இந்த பொடியில் வந்து உப்பு போடாமல் தான் பொடிச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் உப்பு, லைட்டாக கொஞ்சமாக.
இது பொடி போட்ட கத்திரிக்காய் பொரியல். இது செஞ்சிட்டாக்கா இது வந்து நம்ம ஏதாவது இது கொஞ்சமாக சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும் இது. அதே மாதிரி தயிர் சாதத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெறும் தயிர் சாதமே சாப்பிட்டு எழுந்திரிச்சிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு இது. அவ்வளோதான். பொடி வந்து நல்லா வறுத்து பொடி பண்ணதுனால இதை வந்து நம்ம இப்போது கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பொரியல் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு. அதே மாதிரி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கத்திரிக்காய் வச்சு தான் இது பண்ணியிருக்கிறது. நல்லா இருக்குங்களா? செஞ்சு சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.